Annamalai எப்பவுமே பொய்யை தான் பேசுவார். ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து தன்னிச்சையாக ஒவ்வொரு தமிழர்களும் உணர்வுபூர்வமாக செஞ்சு சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை நிறாங்க.
இந்த ஜல்லிக்கட்டுக்கும் மோடிக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? மோடிக்கு என்ன தெரியும் இதை பற்றி?
பிஜேபிக்கு வந்து தனியாக நிற்கிற திராணி கிடையாது.
அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லை, நான் சேர மாட்டேன் போக மாட்டேன்னு இவங்க சும்மா சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் அங்கே தான் போய் நின்னாகணும். அது அவங்களோட தலையெழுத்து.
2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது ஜெயலலிதா ஆட்சியை பத்தி தமிழ்நாட்டில் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுது, இந்த லஞ்சத்தினால தமிழ்நாடே முற்றிலும் பாதித்து போய் இருக்குன்னு ஓசூர்ல நின்று கடுமையா விமர்சனம் பண்ணாரு மோடி. ஆனா இன்னைக்கு ஜெயலலிதா வச்சு தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்க நினைக்கிறாரு.
பூச்சாண்டியா? ஓ, அண்ணாமலைய சொல்றீங்களா? ஏங்க, அவர் தான் இப்ப தாடியில எடுத்துட்டு பழைய மலையா மாறிட்டார்ல.
போராடும் விவசாயிகள் சுட்டுக் கொல்லப்படுவதற்கு இந்தியா உலக அரங்கில் வெட்கி தலைகுனியும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காரு.
அதாகப்பட்டது மகாஜனங்களே. செல்லக்குட்டி, கவலையே படாத, பிளைட்ல போய் தான் நாம ஹனிமூன் கொண்டாடுறோம்.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னது, பிளைட்ல ஹனிமூனா?
யோ, பிளைட்ல போய் இறங்கி இயற்கை அழகை ரசிச்சுக்கிட்டே ஹனிமூன் கொண்டாட போறோம். பாதியை கேட்டுட்டு நீயா கற்பனை பண்ணிக்காத.
ஏங்க, நான் எதுக்குங்க அதை கற்பனை பண்ண போறேன்? என் வேலை ஃபாரின் ட்ரிப் போட்டு உங்களை கூட்டிட்டு போறது தான்.
தம்பி, இன்னைக்கு பாதி பேரு கற்பனையில தான் மிதக்கிறாங்க.
யார் கற்பனையில மிதக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க வந்த வேலையை விட்டுட்டு என்கிட்ட பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க.
வந்த வேலையை விட்டுட்டு பாலிடிக்ஸ் பண்றாரா? இவர் என்ன பிரைம் மினிஸ்டர் மோடின்னு நினைச்சீங்களா?
என்னங்க டக்குன்னு மோடி கிட்ட போயிட்டீங்க?
தம்பி, தூத்துக்குடியில நடந்தது அரசு விழா. இதுல வந்த வேலையை விட்டுட்டு பிரைம் மினிஸ்டர் மோடி பேசின அரசியல் இன்னைக்கு பயங்கர எதிர்ப்பை ஏற்படுத்தி இருக்குல்ல, அதை பத்தி தான் என் டார்லிங் சொல்றா.
ஆமாங்க, நான் கூட கேள்விப்பட்டேன். மக்களவை பிரதிநிதியா திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள் அங்க இருக்கிறத கூட பொருட்படுத்தாம திமுகவை பத்தியும் அரசாங்கத்தை பத்தியும் விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு.
அதுக்குதான் பல தரப்புல இருந்தும் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. நிவாரணத்துக்கு கூட பணம் தராம இரக்கமற்ற ஒரு அரசாட்சியை நடத்தி வரும் மோடிக்கு திமுகவை குறை சொல்ல எந்த தகுதியும் இல்ல அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு.
தன்னோட 71வது பிறந்த நாளை முன்னிட்டு தொண்டர்களுக்கு எழுதின மடல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சதை தானே சொல்ற?
ஆமாங்க, தமிழகத்துக்கு அடிக்கடி வர தொடங்கி இருக்காரு பிரதமர் மோடி. தோல்வி பயம் அவர் முகத்துல தெரியுது. அந்த கோபத்தை தான் அவரது முகம் காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவை பற்றியும் திமுக அரசை பற்றியும் அவதூறுகளை அள்ளி வீசி இருக்கிறார் பிரதமர். அவர் கொண்டு வந்த திட்டங்களுக்கு நாம் தடை போடுகிறோமாம். எந்த திட்டங்களை கொண்டு வந்தார், எதற்கு நாம் தடையாக எப்படி இருந்தோம் என்று பட்டியல் போட்டிருந்தால் பதில் சொல்ல வசதியாக இருக்கும்னு கேள்வி கேட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி திறப்பதற்கு தடையாக இருந்தோமா, மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு தடையாக இருந்தோமா? மத்திய அரசின் எந்த திட்டங்களுக்கு நிலம் ஒதுக்காமல் இருந்தோம் என்பதை சொல்லட்டும். பொத்தாம் பொதுவாக குற்றம் சாட்டுகிறார் பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பல்லடத்துல பேசும்போது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் புகழ்ந்து பேசினாரு பிரதமர் மோடி. அதே தூத்துக்குடிக்கு வந்ததும் திமுகவை எதிர்த்து பேசுறாரு. அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கட்சி தலைவர்களை புகழ்ந்து பேசுறது எதுக்குன்னு பல தரப்புலையும் விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. எங்க கட்சி தொண்டர்களை இழுக்கிறதுக்காக செய்யப்பட்ட சதி அப்படிங்கிற ரேஞ்சில அதிமுகவும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. ஆக மொத்தத்துல மோடியோடைய மொத்த பேச்சும் அரசியல் நெடி வீசுற பேச்சு தான்.
தம்பி, பார்லிமெண்ட்லயே பிரதமர் மோடி அப்படிதான் பேசுறாரு. பொதுக்கூட்டத்தில் பேச மாட்டாரா? கோவிலா இருந்தாலும் கூட்டமா இருந்தாலும் அரசியல் மட்டும்தான் அவரால் பண்ண முடியும். 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது ஜெயலலிதா ஆட்சியை பத்தி தமிழ்நாட்டில் லஞ்ச லாவண்யம் தலைவிரித்தாடுது, இந்த லஞ்சத்தினால தமிழ்நாடே முற்றிலும் பாதித்து போய் இருக்குன்னு ஓசூர்ல நின்று கடுமையா விமர்சனம் பண்ணாரு மோடி. ஆனா இன்னைக்கு ஜெயலலிதா வச்சு தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்க நினைக்கிறாரு. அவர்கிட்ட சொந்த சரக்கு எதுவும் இல்லைன்றதுக்கு இதுவே சான்று அப்படின்னு திமுக பொருளாளர் TR Balu அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் அவர்களும் மோடியின் பேச்சை விமர்சனம் பண்ணியிருக்காரு. பாஜக காரங்க தங்களையும் தங்கள் செல்வாக்கையும் தங்கள் மீது மக்கள் கொண்டிருக்கின்ற நன்மதிப்பையும் நம்பல. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நம்பிதான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலைக்கு வந்துவிட்டார்கள். இதன் மூலம் அதிமுகவின் வாக்கு வங்கியை பெற முடியும் என்றும் அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்றும் பாஜக கணக்கு போடுகிறது. அதிமுகவினர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு பேசியிருக்காரு.
அதிமுகவின் வாக்கு வங்கியை தம் பக்கம் ஈர்க்க வேண்டும் என்பதற்காக மோடி இன்றைக்கு பல்லடத்திலே பேசுகிற போது எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வானளாவ புகழ்ந்து பேசியிருக்கிறார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்தபோது மோடியா லேடியா என்று சவால் விட்டவர். பலவீனமாக இருப்பது இன்றைக்கு அதிமுக. அதிமுகவை சிதறடித்து விட முடியும் என்று கணக்கு போட்டு வேலை செய்கிறார்கள். அதிமுகவை சார்ந்த தொண்டர்களே, தலைவர்களே, எச்சரிக்கையாக இருங்கள்.
ஆமாண்டி செல்லம், எத்தனை முறை பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் பரப்புரைகளை மேற்கொண்டாலும் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள், பாஜகவுக்கு பெரிய செல்வாக்கு உருவாகாதுன்னு சொல்லியிருக்காரு.
சார், ஒரு பக்கம் பாஜகவை விரும்பி ஓடி ஓடி ஒட்டிக்கிற ஓபிஎஸ் இந்த விழாவுக்கே கூப்பிடல. இன்னொரு பக்கம் எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் பிரதமர் மோடி புகழ்ந்து பேசியிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திரும்ப அதிமுக கூட கூட்டணி வச்சுக்க பாஜக விரும்புற மாதிரி இருக்கே.
விரும்பித்தானே ஆகணும். தமிழ்நாட்டில் பாஜகவால வேற என்ன செய்ய முடியும்? அண்ணாமலை காட்டுற காமெடி சீன் எல்லாம் ஹீரோயிசமா நம்பிக்கிட்டு இருக்காங்க பாஜக காரங்க. அதுல மோடியும் ஒருத்தர். பிரதமர் மோடியோட அதிமுக பாச பேச்ச பத்தி மக்கள் கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
பிஜேபிக்கு வந்து தனியாக நிற்கிற திராணி கிடையாது. எதையாவது ஒன்று ஒட்டுண்ணியாக இருந்து தான் அவங்களோட பழக்கம். அதுதான் இவங்களோட கடைசி வரலும் பார்ப்பாங்க. திரும்ப திரும்ப வா வா, கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்கு, பாத்ரூம் எல்லாமே திறந்து வச்சுட்டு கூப்பு, அப்புறம் என்ன வந்துரு வந்துரு வந்துருன்னு சொல்கிறது தான் இது.
கூட்டணியும் வரமாட்டேன்னு சொல்கிறாரு எடப்பாடி. அப்புறம் கடைசி நேரத்தில் என்ன ஆகுறதோ தெரியல. இன்கம் டேக்ஸ் விட்டு மிரட்டுவான் அப்படின்னா பயந்து செய்வார்.
அவங்கக்கிட்ட அந்த இன்கம் டேக்ஸு பிரச்சனை அவங்ககிட்ட மாட்டுனதுனால அவங்க சொன்னபடி கேட்குறாங்க.
எப்படியாவது வந்து அவங்கள வந்து இப்படி புகழ்ந்தா கூட சரி பரவாயில்ல, நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டுக்காக சரி நாங்கள் கூட்டணிக்கு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்கிறதுக்காக இது ஒரு மறைமுகமாக போடக்கூடிய செயல்.
இன்றைக்கி வந்து ஏடிஎம்கேவில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான லீடர் இல்லை, அதனால் இந்தமாரி கட்டமைப்பெல்லாம் அவங்க விட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து இல்லைன்னு இல்லை நான் சேர மாட்டேன் போக மாட்டேன்னு இவங்க சும்மா சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் அங்கே தான் போய் நின்னாகணும். அது அவங்களோட தலையெழுத்து.
மோடி வந்து அவங்க தலைவரான பிஜேபியோட வாஜ்பாயை புகழாமல் எம்ஜிஆர் ஜெயலலிதா போகிற அளவு இருக்குனாக்கா அவர் என்ன நினைக்கிறாருனாக்கா அதிமுக ஓட்டை வந்து நம்ம வந்து பிரித்து நம்ம கையகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
கடைசியாக வச்சு திடீர்னு கூட சொல்லுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க நாங்கள் கூட்டணின்னு சொல்லி.
கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் இப்போ ஏடிஎம்கே போயிடுச்சு, டிஎம்கே மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா? இப்போ ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சா மோடிக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும்ல. பட் அதனால கான்செப்ட் அந்த கான்செப்டில் தான் இருக்குது, ஓகேவா? வேறு ஒன்றுமே கிடையாது.
ஏதாவது உள்கணக்கு இருக்கும், அதாவது நாளை பின்ன வந்து சேர்ந்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குமே, ஃபேவராக இருக்கும்ல, அதுக்காக கூட இருக்கலாம்ல. மக்கள் நல்லா முட்டாளாக்குறாங்க, அது தெளிவாக தெரியுது.
மக்கள் கரெக்டா சொல்லியிருக்காங்க. இதுல பல்லடத்துல பேசின பூச்சாண்டியோட பேச்ச பாத்தீங்களா?
பூச்சாண்டியா? ஓ, அண்ணாமலைய சொல்றீங்களா? ஏங்க அவர்தான் இப்ப தாடியெல்லாம் எடுத்துட்டு பழைய மலையா மாறிட்டார்ல.
வேஷத்தை கலைச்சிட்டாரா? ஷேவிங் பண்ண கூட நேரம் இல்லாம பாத யாத்திரையில பிஸியா இருந்ததா பில்டப் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
அந்த பாத யாத்திரையையும் அப்பப்ப வாக்கிங் போற மாதிரி தானே பண்ணாரு. ஷேவிங் பண்ண டைம் இருக்காதா என்ன?
அட சரிடி செல்லம், அண்ணாமலை ஷேவிங் பண்ணா என்ன பண்ணாட்டி என்ன, தமிழ்நாட்டு மக்களுக்கு அதனால என்ன பிரயோஜனம்? ஆமா, பூச்சாண்டியோட பேச்சு நீ எதையோ ஆரம்பிச்சியே, அது என்னது?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் பிரதமர் மோடி அவர்கள் தான் அப்படின்னு பல்லடத்துல கூவி இருக்காரு நம்ம 5 மணி அண்ணாமலை.
அட பாவிகளா, ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒன்னா கூடி மெரினா கடற்கரையில போராடி மீட்டு கொடுத்ததுதான் இந்த ஜல்லிக்கட்டு. ஆனா அதுக்கு ஒரே காரணம் பிரதமர் மோடி தான் சொல்லியிருக்காரா?
ஆமாங்க, இதுக்கு பல தரப்புல இருந்தும் கண்டனங்கள் எழுந்திருக்கு. பொதுமக்களும் இத பத்தி பேசியிருக்காங்க பாருங்க.
அண்ணாமலை எப்பவுமே பொய்யை தான் பேசுவார். அவர் உண்மையை பேசி இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. தமிழ்நாட்டு மக்களும் தெரியும், இந்தியா முழுக்கவே அவர் பொய் தான் பேசுவார். அவர் வந்து செலவு பண்ணுற பயங்கரமாக செலவு பண்ணுவார். கேட்டால் என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் கொடுத்தாங்க பாரு, நான் 50,000 புக்கு படிச்சிருக்கேன் பாரு, நான் ஏழையின் மகன் பாரு, அவங்களோட தலைவர் பிரதமர் மோடி மாதிரி. ஆனால் கையில் ரபேல் வாட்ச் கட்டிக்குவார். அதனால் அவர் பேச்செல்லாம் வந்து நம்மளாம் கேர் பண்ணவே கூடாது. அவர் சும்மா ஒரு விளம்பர பிரியர் ஏதாவது பேசிட்டு இருப்பார். அவரை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி பேசுகிறாரு. ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து தன்னிச்சையாக ஒவ்வொரு தமிழர்களும் உணர்வுபூர்வமாக செஞ்சு தடையை நீக்கினாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் தடை நீக்கிறாங்க.
இந்த ஜல்லிக்கட்டுக்கும் மோடிக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? மோடிக்கு என்ன தெரியும் இதை பற்றி? மோடிக்கு எதுக்கும் சம்மந்தமும் கிடையாது. இது சும்மா ஒரு வெத்து விளம்பரம். அது இதை வச்சு ஓட்டு வாங்கலான்னு பிளான் பண்ணுறாங்க. அது ஒரு காலமாக நடக்காது.
அதெல்லாம் நம்ப முடியாத, எல்லாமே யாருமே நம்ப முடியாது. நிறைய போராட்டம் பண்ணி இங்கே தமிழ்நாட்டில் மூலியமாக தானே வந்தது
ஜல்லிக்கட்டு. எனக்கு தெரிஞ்சு மெரினாவில் போராட்டம் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட்டு இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து தான் கஷ்டப்பட்டு தான் வாங்கினோம். அது அவங்க வந்து அப்ரூவல் கொடுத்தாங்க, அது அவ்வளோதான். அது ஆனால் கஷ்டப்பட்டதால நாம தான். இது வந்து அண்ணாமலை, ஒரு அண்ணாமலை சொன்னார், மோடி நீக்கினார், அதெல்லாம் வந்து பொய்யான கருத்து. இது அரசியல்வாதிங்க பேசிக்கலாம், மக்களுக்கு என்னங்கிறது உண்மை தெரியும். தப்பான கருத்துங்க. மக்கள் போராடினாங்க, முழுக்க முழுக்க மக்கள் அந்த மெரினால அந்த போராட்டம் பண்ணது வந்து சாதாரண விஷயங்க இல்லைங்க. வன்முறையை தூண்டினது அன்றைக்கி அதிமுக ஆட்சியும் சும்மா சைலண்ட்டாக பார்த்துக்கிட்டு எனக்கு டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அந்த முதலமைச்சர் அன்றைக்கி இருந்த முதலமைச்சர் சொன்னார்.
இல்லைங்க, மோடியெல்லாம் இல்லை, நம்ம தமிழ் மக்கள் தான் இறங்கி மாணவர்கள் தான் போராட்டம் செஞ்சாங்க. அவங்கனால கிடச்சது தான் இது. இது அரசியலுக்காக பண்ணுறதா நான் நினைக்கிறேன்.
முதல்ல அண்ணாமலை இருக்கார்ல, அவரெல்லாம் ஐபிஎஸ் எப்படி படித்து பாஸ் ஆனாருன்னு தெரியல. அதான் படித்த முட்டாளாக இருந்தால் கூட கொஞ்சம் யோசித்து பேசும், அது கூட கிடையாது இதுக்கு. அதனால் அவனை பற்றியெல்லாம் பேசுகிறது வேஸ்ட்டுங்க.
மோடி கிடையாது, அது சும்மா பேசுகிறது தான். அவர் தெரில, மக்கள் தான் அதுக்கு புரட்சி பண்ணி வந்தாங்க.
அது மாணவர்கள் தானே போராடினாங்க, மாணவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பொதுமக்களும் வந்தாங்க. அது முழுக்க முழுக்க அவங்களோட வெற்றி தான். அதில் கட்சிக்கெலாம் எந்த பெருமையும் கிடையாது, யாரையும் எடுத்துக்க முடியாது.
யாரோ ஒருத்தரோட பேரை வந்து இவங்க எடுத்துக்கிறது தான் இவங்களோட பாரம்பரியமான இதாகவே இருக்குது. ஜல்லிக்கட்டு இவங்களோட இது கொண்டு வந்ததே கிடையாது.
மோடியால் வரல.
எல்லாத்துக்கும் நாங்க தான் காரணம், எல்லா பெருமைகளும் எங்களுக்கே சேரும் அப்படின்னு சொல்லிக்கிற பாஜக விலைவாசி உயர்வு உள்ளிட்ட மக்களை பாதிக்கிறத மட்டும் பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க.
ஆமாங்க, சாதாரண மக்களை பாதிக்கிற மாதிரி இந்த 10 வருஷத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. வரக்கூடிய மக்களவை தேர்தல்ல பாஜகவை ஜெயிக்க வச்சா சிலிண்டருடைய விலை 1500 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் போகும். அப்புறம் நம்ம எல்லாரும் விறகடுப்புக்கு தான் போகணும்னு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இந்த 10 வருஷத்துல பாஜக பண்ணின முக்கியமான சாதனை எதிர்கட்சி தலைவர்களுக்கு அமலாக்கத்துறை சிபிஐ விட்டு மிரட்டல் கொடுத்ததும் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சி தலைவர்களை ஒடுக்க நினைச்சதும் தான்.
ஆமாண்டி செல்லம், எப்பயோ எங்கேயோ நடந்த சின்ன சின்ன வழக்குகள் அல்லது குற்றச்சாட்டுகள்ல தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சமயத்துல முக்கியமான தலைவர்களை கோர்த்து விட்டு விசாரணைக்கு வாங்க அப்படி இப்படின்னு அழக்கடிச்சுக்கிட்டு இருக்கு அமலாக்கத்துறையும் சிபிஐயும்.
ஆமாங்க, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு சம்மன் மேல சம்மன் அனுப்பி குடைச்சல் கொடுக்கறாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல இப்ப காங்கிரஸ் கூட கூட்டணி அமைச்சிருக்கிற அகிலேஷ் யாதவுக்கும் குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அகிலேஷ் யாதவுக்கும் குடைச்சல் கொடுக்கறாங்களா?
ஆமாண்டி செல்லம், கடந்த 2012-16 காலகட்டத்தில் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் உத்தரப்பிரதேச முதல்வராக பதவியில் இருந்தார்ல, அப்போ சுரங்க குத்தகை சட்டவிரோதமா நடந்ததா குற்றச்சாட்டு எழுந்தது. 2019ஆம் ஆண்டு சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் அகிலேஷ் யாதவ் சாட்சியா சேர்க்கப்பட்ட நிலையில சாட்சி விசாரணைக்கு பிப்ரவரி 29ஆம் தேதிக்குள்ள ஆஜராகும்படி அவருக்கு சிபிஐ சம்மன் அனுப்பியது. ஆனா அவர் ஆஜராகல.
கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு சரியா மக்களவை தேர்தல் நெருங்குற சமயத்துல அவரை விசாரணைக்கு அழைச்சு அவர் மேல களங்கம் இருக்கிறதா மக்கள் மத்தியில காட்டிக்கிற மாதிரியான நடவடிக்கையாவல்ல இருக்கு.
இந்த 10 வருஷத்துல வேற நேரம் காலமே தெரியாதா சிபிஐக்கு? மத்திய அரசாங்கத்தோட கைப்பாவையா சிபிஐ இருக்குங்கிற குற்றச்சாட்டு இது மூலமா நிரூபணம் ஆகுது.
Akhilesh Yadav அவர்களும் இதையே தான் சொல்லியிருக்காரு. பாஜகவின் கைப்பாவையாக சிபிஐ செயல்படுகிறது, சமாஜ்வாதியை குறிவைத்து பாஜக இயங்குகிறது. 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல் சமயத்தில் எனக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. தற்போது அடுத்த தேர்தல் வந்துவிட்டது. இப்போது மீண்டும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. எப்போதெல்லாம் தேர்தல் வருகிறதோ அப்போதெல்லாம் எனக்கு நோட்டீஸ் வருகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் நிறைய முன்னெடுப்புகளை செய்ததாக சொல்லும் பாஜக ஏன் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் எங்களை பார்த்து பயப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
தேர்தல் சமயத்துல பிரதமர் மோடி ராத்திரி 11 மணிலிருந்து அதிகாலை 6 மணி வரைக்கும், அதாவது விடிய விடிய பாஜக தலைவர்களோட அரசியல் வியூகங்களை பத்தி பேசினதா செய்தி வந்திருக்கு. ஆனா நாட்டு மக்கள் பிரச்சனையில இவ்வளவு அக்கறை காட்டுவாரா? இல்ல. ஒரு பக்கம் விவசாயிகள் பிரச்சனை, இன்னொரு பக்கம் மீனவர்கள் பிரச்சனை. ஆனா பிரதமர் மோடிக்கு எதை பத்தியும் கவலை இல்லை.
கரெக்டா சொன்னீங்க. டெல்லி எல்லைகள்ல விவசாயிகள் போராட்டத்துல அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian கலந்து கொண்டு பேசுறப்ப போராடும் விவசாயிகள் சுட்டு கொல்லப்படுவதற்கு இந்தியா உலக அரங்கில் வெட்கி தலைகுனியும் நிலை ஏற்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காரு.
ஆமாண்டி செல்லம், நான் கூட பார்த்தேன். மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சி கடந்த 2014 தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் MS Swaminathan குழு பரிந்துரை முழுமையும் நிறைவேற்றுவோம் என தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா அதை இதுவரை நிறைவேற்றலன்னு PR Pandian அவர்கள் பேசியிருக்காரு.
இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டுறதுக்கு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தே தான் ஆகணும். டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறதா கேள்விப்பட்டேன். ஆனா தமிழ்நாட்டுல இன்னும் உடன்பாடு எட்டப்படவே இல்லையே.
தம்பி, மற்ற கூட்டணிகள்ல எந்தெந்த கட்சி சேர்ந்திருக்குன்னு கூட இன்னும் முழுசா அறிவிப்பு வரல. ஆனா திமுக கூட்டணியில எல்லாம் முறைப்படி நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு வருது. ஆனா திமுக கூட்டணியில இடதுசாரிகள் உள்ளிட்ட 4 கட்சிகளின் தொகுதி எண்ணிக்கை உறுதியாயிருக்கு. காங்கிரஸ் கட்சியும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கு. இதை பத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் ஏற்கனவே விளக்கமா பதிவு பண்ணியிருக்காரு.
கூட்டணியுடைய பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு தோழமையோடு இருக்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். பேச்சுவார்த்தை நடக்கலன்னா தனியாக நின்று போனோம் 2014, அவ்வளோதான்.
சூப்பருங்க. உங்களுக்கு அப்படியே பதிவு பண்ணிடுவோம். எந்த நாட்டுக்கு என்னைக்கு ஹனிமூன் போக போறீங்க?
சார், டார்ஜிலிங், சிம்லா அந்த மாதிரி குளு குளுன்னு ஒரு கண்ட்ரியை சொல்லுங்க பாப்போம்.
என்னது, டார்ஜிலிங் சிம்லாலாம் கண்ட்ரியா? சார் உங்க பட்ஜெட் என்னன்னு சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி அமெரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் அனுப்பி வைக்கிறேன்.
எல்லா செலவையும் சேர்த்து, அதாவது தங்கிறது திங்கிறது எல்லாம் சேர்த்து 20,000 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிடணும். ஏன்னா அடுத்து எங்களுக்கு குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்புற செலவெல்லாம் இருக்குல்ல.
20,000 ரூபாய்க்குள்ளையா? அப்படின்னா ஊட்டின்னு ஒரு கண்ட்ரி இருக்கு, போறீங்களா?
அங்க கிளைமேட் கூலிங்கா இருக்குமா?
ஊட்டி எங்க இருக்குன்னு தெரியாதவங்க கூட தான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தேனா? சரி, உங்களுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு, என்னைக்கு ஹனிமூன் போகணும்?
தம்பி, எங்களுக்கு கல்யாணம் ஆகி 12 வருஷம் ஆச்சு. இன்னும் குழந்தை பிறக்கலை. ஹனிமூன் போனால் குழந்தை பிறக்கும்னு சில பேர் சொன்னாங்க. அதுக்கு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆஹா ஆண்டவா, என்னையே இந்த மாதிரி ஆளுங்க கூட எல்லாம் கோத்து விட்டு வேடிக்கை பாக்குற.
Adhagappattathu Magajanangalay.